அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இது குர்ஆனை பார்த்து ஓதுவதற்கு தேவையான பயிற்சிகள் வகுப்பு. நம்முடைய சென்ற வகுப்புகளை பார்க்காதவர்கள் ஆரம்பத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் பாருங்கள். இதுவரை நாம் நடத்திய வகுப்புகளில் அரபி எழுத்துக்களுடைய உச்சரிப்பு என்ன, அந்த ஒரு எழுத்து எத்தனை வடிவங்களில் மாறி மாறி எழுதப்படும், ஒரு எழுத்துக்கு குறியீடுகள் வந்தால் எப்படி ஓத வேண்டும், அந்த குறியீடுகளில் ஃபத்ஹா கஸ்ரா பம்மா என்கிற ஜபர் ஜேர் பேஷ், அதே போல ஃபத்ஹத்தைன் கஸ்ரத்தைன் தொம்மத்தைன் என்கிற தோ ஜபர் தோ ஜேர் தோ பேஷ் வந்தால் எப்படி ஓத வேண்டும் என்பதையும், அதே போல ஒரு எழுத்துக்கு சுக்கூன் வந்தால் முந்தைய எழுத்தோடு இணைத்து எப்படி ஓத வேண்டும் என்பதையும், அதில் ஒரு பிரத்யேகமான சட்டம்தான் ஹம்சாவுக்கு சுக்கூன் வந்தால் அதை எப்படி ஓத வேண்டும். அதில் நாம் சொல்லியிருந்தோம், ஹம்சாவுக்கு சுக்கூன் வைத்தாலோ, ஹம்சா என்கிற அந்த ஹம்சாவுக்கு மேல் சுக்கூன் வைத்தாலோ, அல்லது அலிஃப்க்கு மேல் சுக்கூன் தெளிவாக எழுதினாலோ, இதுபோல் எழுதினாலோ அது ஹம்சா சுக்கூன் என்பதாக கருதப்படும். ஹம்சா சுக்கூன் பொறுத்தவரையிலே அதை ஓதும் பொழுது ஒரு விதமான ஜர்க் கொடுக்க வேண்டும், ஒரு அழுத்தம் கொடுத்து ஓத வேண்டும். உருதுவில் ஜட்கா என்று சொல்லுவோம், ஜட்கா, அப்படி ஒரு ஜர்க்கு கொடுத்து ஓத வேண்டும். உதாரணத்திற்கு பா ஃபத்ஹா ஹம்சா சுக்கூன் ப, பா என்று சொல்லாமல் ப, சீன் பம்மத்தின் சுன் ப சுன், ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல் சொல்லுவோமா இல்லையா? மஅகூல், மீம் ஃபத்ஹா ஹம்சா சுக்கூன் ம மஅகூல். இது ஹம்சா சுக்கூனுடைய பிரத்யேகமான சட்டம் என்பதாக சொன்னோம். இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கும் சட்டமானது அலிஃப் வாவ் மற்றும் யாவுக்கு சுக்கூன் வந்தால் எப்படி ஓதுவது. இங்கு நாம் அலிஃப் சுக்கூன் என்று சொல்வது பாருங்கள், இந்த அலிஃபுக்கு மேலே இப்படி வெளிப்படையாக சுக்கூன் வந்தால் ஹம்சா என்பதாக சொன்னோம். இங்கு நாம் சொல்லும் பொழுது அலிஃப் சுக்கூன் என்று சொல்வோம், ஆனால் சுக்கூன் என்பது எழுதப்படாது. இது வித்தியாசம். இங்கு அலிஃப் எழுதியிருக்கிறோம், ஆனால் சுக்கூன் போடவில்லை. சொல்லும் பொழுது அலிஃப் சுக்கூன் என்று சொல்வோம், ஆனால் சுக்கூன் எழுதப்படாது. இது அலிஃப், இது அலிஃப். ஆனால் அலிஃபுக்கு மேல் இப்படி சுக்கூன் போட்டால் இது ஹம்சா. இந்த வித்தியாசத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். ஆகவே இப்படி அலிஃப் சுக்கூன், அதற்கு முன்னால் ஃபத்ஹா, அலிஃப்க்கு முன்னால் ஃபத்ஹா வந்தால் அந்த ஃபத்ஹாவை இழுத்து ஓத வேண்டும் இரண்டு மடங்கு. வெறுமனே ஃபத்ஹா இருந்தால் எப்படி ஓதுவோம்? பா ஃபத்ஹா ப, பா கூட சொல்லாமல் ப, ஜீம் ஃபத்ஹா ஜ, தால் ஃபத்ஹா த, ஆனால் ஃபத்தாவுக்கு அடுத்து இப்படி அலிஃப் வந்து விட்டால் அந்த ஃபத்தாவை இரண்டு மடங்கு மத்து செய்யுங்கள். மத்து என்று சொன்னால் இழுப்பது. மத்து செய்து ஓதுங்கள், இழுத்து ஓதுங்கள். உதாரணத்திற்கு பா ஃபத்தா அலிஃப் சுகுன் பா, தா ஃபத்தா அலிஃப் சுகுன் தா, சா ஃபத்தா அலிஃப் சுகுன் சா, ஜீம் ஃபத்ஹா அலிஃப் சுகுன் ஜா, ஹா ஃபத்ஹா அலிஃப் சுகுன் ஹா, ஹா ஃபத்ஹா அலிஃப் சுகுன் ஹா. இரண்டு மடங்கு அந்த ஃபத்ஹாவை மத்து செய்து இழுத்து ஓதுவது. உதாரணத்திற்கு பாருங்கள், இங்கு கிதாபுன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. காஃப் கஸ்ரா கி, தா ஃபத்ஹா அலிஃப் சுகுன் தா, கிதா, பா பம்மத்தைன் புன், கிதாபுன் கிதாபுன். அங்கு ஒரு பேச்சுக்கு அலிஃப் இல்லாமல் இருந்திருந்தால் எப்படி ஓதுவோம்? கிதாபுன் இல்லையா? கிதாபுன் கிதாபுன் என்று சொல்லாமல் கிதாபுன் என்று சொல்வதாக இருந்தால் அந்த தா ஃபத்ஹாவுக்கு அடுத்து அலிஃப் சுக்குன் போட வேண்டும். அப்போதான் இழுக்க முடியும். ஆகவே ஃபத்ஹாவை இரண்டு மடங்கு இழுப்பதற்கு, மத்து செய்வதற்காக ஃபத்ஹாவுக்கு அடுத்து இப்படி அலிஃப் வரும் என்பது சட்டம். அதே மாதிரிதான் வாவ் சுக்கூனுக்கு முன்னால் தொம்மா அல்லது தொம்மாக்கு பின்னால் வாவ் சுக்கூன் வந்தால் அந்த தொம்மாவை இரண்டு மடங்கு மத்து செய்ய வேண்டும், இழுக்க வேண்டும் என்பது சட்டம். ஆகவே பா தொம்மா வாவ் சுக்கூன் பூ, தா தொம்மா வாவ் சுக்கூன் தூ, சா தொம்மா வாவ் சுக்கூன் சூ, ஜீம் தொம்மா வாவ் சுக்கூன் ஜூ. ஆகவே தொம்மாக்கு அடுத்து வாவ் சுக்கூன் இருந்தால் அந்த தொம்மாவை இரண்டு மடங்கு இழுக்க வேண்டும். அடுத்து பாருங்கள், கஸ்ராவுக்கு அடுத்து யா சுக்கூன். இங்கு நாம் புள்ளி போடவில்லை, ஆனால் கஸ்ராவுக்கு அடுத்து இப்படி வந்தால் அது யாதான், சரியா? கஸ்ராவுக்கு அடுத்து இந்த ஷேப்பில் வந்தால் அது யாதான். இப்படி புள்ளி இல்லாமல் இருந்தாலும் சரியே, அல்லது இப்படி புள்ளி போட்டு மேலே இப்படி சுக்கூன் போட்டாலும் சரியே, அதுவும் யாதான். அல்லது இந்த வடிவத்தில் வந்தாலும் அது யாதான். ஆகவே பா கஸ்ரா யா சுக்கூன் பி, யா இல்லாமல் இருந்தால் பா கஸ்ரா பி, தா கஸ்ரா தி, சா கஸ்ரா சி. ஆனால் யா வந்தால் இரண்டு மடங்கு இழுக்க வேண்டும். பா கஸ்ரா யா சுக்கூன் பி, தா கஸ்ரா யா சுக்கூன் தி, சா கஸ்ரா யா சுக்கூன் சி சி, ஜீம் கஸ்ரா யா சுக்கூன் ஜி. ஆகவே மீண்டும் அந்த சட்டத்தை சொல்கிறேன்.
ஃபத்ஹாவுக்கு அடுத்து அலிஃப் வந்தால் ஃபத்ஹாவை 2 மடங்கு இழுக்க வேண்டும். தொம்மாக்கு அடுத்து வாவ் சுக்கூன் வந்தால் தொம்மாவை 2 மடங்கு இழுக்க வேண்டும். கசராவுக்கு அடுத்து யா சுக்கூன் வந்தால் கசராவை 2 மடங்கு இழுக்க வேண்டும், மத்து செய்து ஓத வேண்டும். மற்றபடி வாவ் சுக்கூனுக்கு முன்னால் தொம்மா வராமல் ஃபத்ஹா வந்து விட்டால் அங்கு இழுக்கக்கூடாது. அது நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு வகுப்பில பார்ப்போம். யா சுக்கூனுக்கு முன்னால் கசரா வந்தால் தான் இழுக்க வேண்டும். யா சுக்கூனுக்கு முன்னால் ஃபத்ஹா வந்து விட்டால் அங்கு இழுக்கக்கூடாது. அலிஃப்க்கு முன்னால் ஃபத்ஹா, வாவ் சுக்கூனுக்கு முன்னால் தொம்மா, யா சுக்கூனுக்கு முன்னால் கஸ்ரா. இப்படி வந்தால்தான் மத்து செய்ய வேண்டும், இழுக்க வேண்டும் என்பது சட்டம். இன்ஷா அல்லாஹ் இந்த சட்டத்துக்கான பயிற்சியை நாம் இப்போது பார்க்கலாம்.
با فتحة ألف سكون با، با كسرة يا سكون بي، با ضمة واو سكون بو، تا فتحة ألف سكون تا، تا كسرة يا سكون تي، تا ضمة واو سكون تو، ثا فتحة ألف سكون ثا، ثا كسرة يا سكون ثي، ثا ضمة واو سكون ثو، جيم فتحة ألف سكون جا، جيم كسرة يا سكون جي، جيم ضمة واو سكون جو، حا فتحة ألف سكون حا، حا كسرة يا سكون حي، حا ضمة واو سكون حو، خا فتحة ألف سكون خا، خا كسرة يا سكون خي، خا ضمة واو سكون خو، دال فتحة ألف سكون دا، دال كسرة يا سكون دي، دال ضمة واو سكون دو، ذال فتحة ألف سكون ذا، ذال كسرة يا سكون ذي، ذال ضمة واو سكون ذو، را فتحة ألف سكون را، را كسرة يا سكون ري، را ضمة واو سكون رو، زا فتحة ألف سكون زا، زا كسرة يا سكون زي، زاي ضمة زا ضمة واو سكون زو، سين فتحة ألف سكون سا، سين كسرة يا سكون سي، سين ضمة واو سكون سو، ஷீன் ஃபத்ஹா அலிஃப் சுக்கூன் ஷா, ஷீன் கஸ்ரா யா சுக்கூன் she, Sheen தம்மா வாவ் சுக்கூன் ஷூ. இப்போது ஹிஜ்ஜா இல்லாமல் நேரடியாக நான் சொல்கிறேன். சா, சி, சூ, தா, தி, து, தா, தி, தூ, ظا, ظي, ظو, ع, عي, عو, غا, غي, غو, فا, في, فو, قا, قي, قو, كا, كي, كو, لا, لي, لو, ما, مي, مو, نا, ني, نو, ها, هي, هو, வா, வி, வு. ஹம்சா ஃபத்ஹா அலிஃப் சுக்கூன் ஆ, இ, உ, யா, இ, யூ. இப்போது இன்ஷா அல்லாஹ் அலிஃப் மத் ஃபத்ஹாவுக்கு பிறகு அலிஃப் கான உதாரணத்தை வார்த்தைகளில், சில வார்த்தைகளில் பார்க்கலாம். இதில் சில வார்த்தைகளை ஹிஜ்ஜாவோடு நான் படிக்கிறேன், சிலதை ஹிஜ்ஜா இல்லாமல் படிக்கிறேன். பா ஃபத்ஹா அலிஃப் சுகுன் பா, பா ضمتين புன், பாபுன். பா ஃபத்ஹா அலிஃப் சுகுன் பா, சீன் கஸ்ரா சி, பாசி. மீம் ضمتين முன், பாசிமுன். ரா ஃபத்ஹா அலிஃப் சுகுன் ரா, ஹம்சா கஸ்ரா இ, ரா இ. தால் ضمتين துன், ராயிதுன். ஐன் ஃபத்ஹா அலிஃப் சுகுன் ஆ, தால் கஸ்ரா தி, ஆதி. லாம் ضمتين லுன், ஆதிலுன். ஹா ஃபத்ஹா அலிஃப் சுகுன் ஹா, தா கஸ்ரா தி, ஹாதி. மீம் ضمتين முன், ஹாத்திமுன். பா ஃபத்ஹா அலிஃப் சுகுன் பா, ஹம்சா கஸ்ரா இ, இந்த ஹம்சா அது ஹம்சா கஸ்ரா இ, ஐன் ضمتين உன், பாஇஉன். قاف فتحة ألف سكون قا، همزة كسرة إ، قائي. لام ضمتين لن، قائل.
تا فتحة ألف سكون تا، جيم ضمتين جن تاج، با فتحة ألف سكون با، ها كسرة هي باهي، را ضمتين رن باهر، راتب، عاصم، هانم، عائد، شادي، دار، باسل، رامز، عابد، ماجد، سائح، هادي، نار، تامر، زاهر، عاطف، وائل، قائد، فادي. இப்போது யாமதுக்கு சில உதாரணங்கள் இன்ஷா அல்லாஹ் வார்த்தைகளில். நூன் தம்மா நூ, ரா கஸ்ரா யா சுகூன் ரீ நுரி, தால் தம்மா து நுரீது. எங்கு அந்த மத்து அலிஃப் வாவ் அல்லது யா மத்துடைய நிலையில் வருகிறதோ அங்கு மாத்திரம் இழுக்க வேண்டும், மற்ற இடத்தில் இழுக்கக்கூடாது. இந்த விஷயத்தில் ஆரம்பத்திலிருந்து மிக கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் குர்ஆன் ஓதும் பொழுது பிழையாகவே வரும். நுரீது நூரிது என்று சொல்வார்கள் சில பேர். இந்த இடத்தில் நூரிது இழுக்க வேண்டிய இடத்தில் இழுக்க மாட்டார்கள், இழுக்கக்கூடாத இடத்தில் இழுப்பார்கள். அப்படி செய்யாமல் எச்சரிக்கையாக படிக்க வேண்டும். ஆரம்பத்திலிருந்து கவனமாக படிக்க வேண்டும். நுரீது, ஷீன் ஃபத்ஹா ஷ, தால் கஸ்ரா யா சுகூன் தி ஷதி, தால் தம்மா து ஷதீது, வாவ் ஃபத்ஹா வ, ஹம்சா ஃபத்ஹா அ வ அ, காஃப் கஸ்ரா யா சுகூன் கி வ அகி, தால் தம்மா து வ அகீது, வாவ் ஃபத்ஹா வ, யா தம்மா யு வ யு, ஐன் கஸ்ரா யா சுகூன் ஈ வ யுஇ, தால் தம்மா து வ யுஈது, ரா ஃபத்ஹா ரா, ஃபா கஸ்ரா யா சுகூன் ஃபீ ரஃபீ, ஐன் தம்மா உ ரஃபீஉ, பா ஃபத்ஹா தால் கஸ்ரா பா ஃபத்ஹா ப தால் கஸ்ரா யா சுக்கூன் தி பதி ஐன் ضمة உ பதீஉ யா ضمة யு நூன் கஸ்ரா யா சுக்கூன் நீ யுனி பா ضمة பு யுனீபு யா ضمة யு ஜா ஜீம் கஸ்ரா யா சுக்கூன் ஜி யுஜி பா ضمة பு யுஜீபு. ஹிஜ்ஜா இல்லாமல் சொல்கிறேன். அடுத்து யضيق யஹீஜு யஸீகு ஹதீஸு வகீத வசீக வகீல தமீத அமீன ஃபகிஹீன ஃபகிஹீன முனீபீன முனீபீன. இரண்டு இடத்தில் யா வந்துள்ளது. முனீபீன வபனீன வாவ் ஃபத்ஹா வ பா ஃபத்ஹா ப வப நூன் கஸ்ரா யா சுக்கூன் நீ வபனி நூன் ஃபத்ஹா ந வபனீன. இப்போது வாவ் மத் கான உதாரணம் வார்த்தைகளில் சமூது ச ஃபத்ஹா ச மீம் ضمة வாவ் சுக்கூன் மு சமு தால் ضمة து சமூது ரா ஃபத்ஹா ரா சீன் ضمة வாவ் சுக்கூன் சு ரசூ லாம் ضمة லு ரசூலு யா ஃபத்ஹா ய قاف ضمة واو سكون قو يقو لام ضمة لو يقول همزة فتحة أ عين ضمة واو سكون عو أعو ذال ضمة ذو أعوذ حا ضمة حو دال ضمة واو سكون دو حدو دال فتحة د حدود يا فتحة يا غين ضمة واو سكون غو يغو ثا فتحة ث يغوث همزة ضمة واو سكون أو حا كسرة حي أوحي يا فتحة يا أوحي دال ضمة واو سكون دو نون كسراني دوني. ஹிஜ்ஜா இல்லாமல் சொல்கிறேன். அடுத்து மோஹினு காரூனு, இந்த காரூன் இந்த வார்த்தையை விட்டுவிடுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதற்குரிய சட்டத்தை நாம் அடுத்து படிப்போம். யஹூரு, யஹூரு, அதற்கடுத்துள்ள வார்த்தையை விட்டுவிடுங்கள். யபூரு, யபூரு. அஹூக, அஹூக. புத்தூனி, அதுக்கடுத்து கடைசி வார்த்தை விட்டுவிடுங்கள் இன்ஷா அல்லாஹ். புத்தூனி வரை போதுமானது. இந்த பயிற்சிகளையும் சப்தமாக படியுங்கள், ஹிஜ்ஜா செய்து படியுங்கள். ஹிஜ்ஜா இல்லாமலும் சில வார்த்தைகளை படிக்க முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் நமக்கு குர்ஆனை பார்த்து படிப்பதை லேசாக்கி குர்ஆனை சிறப்பாக ஓதக்கூடிய அறிவை பாக்கியத்தை தருவானாக. குர்ஆனை படிக்கக்கூடிய, குர்ஆனின் மற்ற கடமைகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் வேறு ஒரு புதிய சட்டத்தோடு நாம் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.